இதுல 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வேற என்ன? ஒரு ஓரா முள்ள டீல் பண்ண தெரியல.
டேய், அவர் சொன்னது கேட்டியா? டேய் டேய், முள்ள குத்தி வாங்கிறாதியடான்னு.
இது எங்க சொல்றாங்க?
சிரிக்காத, நீ சிரிக்க கொடுக்கணும் கிடைக்குதுடா.
வேற என்ன, நீங்க பண்ற செயல் அப்படிதான் இருக்கு. என் பொண்டாட்டி நான் தான் சமைப்பேன், அவளுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுவேன்னு சொன்னீங்க. கடைசியில உங்களை ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போன போல. இது வேற விஷம்னு சொல்லியிருக்காங்க. என்ன இவ்வளவு நோண்டி இது அவ்வளவு பெரிய விஷமான இவன்.
நல்லாம்பு கடிச்ச மாதிரியாடா, இப்படியாடா எம்மா.
அதான், அது கையில குத்துனா கூட பரவாயில்ல, நகத்துக்குள்ள குத்துனா எப்படி இருக்கும்?
கால நல்லா பாம்பு கடிச்சா கூட இந்த அளவுக்கு கடிக்காரா எப்பா. ஏய் ஐயா,
சிங்கத்தின் பல்கள் புடுங்கப்பட்டன.
எனக்கு எப்படி நான் இந்த ஓரா மட்டும் லேசா குத்துனாவே கடல் மேல உடனே குத்தி ஆஸ்பத்திரியில எப்படி தூக்கிட்டு போனாங்கன்னு.
கம்பெனில ஒரு வாட்டி குத்துவாங்க. நீ உங்களுக்கு ராசி இல்ல அவ்வளோ. இங்க ஒரு ஓரா முள்ள போய் நகத்துல குத்துவாங்கிறாரா மனசார. இதே எக்ஸ்பீரியன்ஸ். நான் 40 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வாய் தான்.
இந்த கோயில சாமி வந்து ஆடுவாங்கல்ல.
டேய், அதுவே நயத்துக்குள்ளடா, அந்த சதைக்குள்ள நயக்கானுக்குள்ளடா.
அரை குடல் செஞ்சாண்டா அரைக்காயன் சொல்றா.
அண்ணே, இந்த வயசுல குடல் சரிஞ்சாலும் அரைக்காயனம் தெரியல. இதெல்லாம் ஒரு பெருசுன்னு இது போய் இவ்வளவு சீனா போடுறீங்க.
குடல் செஞ்சா தான் அரக்காயமாடா.
என்ன என்ன?
அவருக்கு தெரியுமா?
ஒரு குத்து மட்டும் குத்தி விடுங்க, சும்மா குத்துங்க.
அடே, சரியான ஒரு ஆள் தான்.
அவருக்கு தெரியுமா?
ஆ, ஒரு குத்து வாங்க.
வாங்கிட்டு நீ பேசுற.
அண்ணே, இதெல்லாம் சின்ன காயம் எறும்புக்கெல்லாம்.
அதான் வா. எப்பா.
அவருக்கு தெரியுமா இதெல்லாம்?
தெரியாது. அதாவது சுமித்ரா மேல பிரியாணி செஞ்சுக்கிட்டே இருடா, அந்த இந்த இருக்க ரெண்டு பொட்டு தெரியுதா? அதாவது மேல பிரியாணி செஞ்சுக்கிட்டு இருக்கா. அப்ப அதுக்குள்ள நம்ம இந்த மீனை, ஓரா மீன் கிடச்சிச்சு, பிடிச்சிட்டு வந்தேன். சரி, இதை வெட்டி மசாலா தடவி பொரிச்சிடலாம், பொரிச்சிட்டு சேலஞ்ச் வச்சிடலான்னு ஐடியா இருந்துச்சு. அது பண்ணலான்னு பிளான் பண்ணா, டேய், எனக்கு சரித்திரத்திலேடா ரெண்டு ஓரம் கிடக்கட்டும், 20 மீன் வேற மீன் இருக்கட்டும், அந்த ரெண்டு ஓராலையும் குத்து வாங்கியா அந்த என் விதிடா. ஓரா எப்ப பார்த்தாலும் குத்து வாங்கிடுவேன்டா.
சரி, ஓரா வா இன்னைக்கு.
சொல்றது நீங்க எடுத்து தராதீங்க, நீங்களே டீல் பண்ண மாட்டேன். குத்து வாங்கிறீங்க, தலைவர் குத்து வாங்கிட்டு அழுதுட்டு இருக்கு.
எல்லாருமே என்னைய மாதிரி இருந்துட முடியாது. திருக்கமுள் குத்தி நின்றுட்டு இருந்தேன்.
பேசுற பில்டப் தெரியுமாடா?
திருக்கமுள் குத்தி நிண்டிலப்பா, இந்த ஓரா முள்ளு குத்தி வாங்கப்பா.
குத்தே வாங்கினது கிடையாது வர.
சரி, ஒரு குத்து வாங்குறேன்.
டேய், பேசுறவங்க எல்லாம் ஆளுக்கு ஒரு குத்து வாங்கிட்டு பேசுங்க.
லேசா எடுத்து விடுறேன், உனக்கு வலிக்காது. இங்க வா, ரத்த டெஸ்ட் எடுக்குமா? அப்படியே ஒரு விரல லேசா அப்படி குத்தி எடுத்து விடுறேன்டா.
என்ன இவ்வளவு நேரம் ஏதோ பேசுனா ஒரு குத்து தானே வாங்கு.
நீங்க பண்ற
வேணுக்குன்னு குத்துனா வாங்க முடியாது, சரியா? தெரியும்.
அண்ணே, யதார்த்தமா குத்துறது வேறண்ணே, வேணுக்குன்னு குத்துறது வேறண்ணே. வேணுக்குன்னு
நம்மளுக்கு ரத்த டெஸ்ட் வேணுக்குன்னு குத்தி தானே இருக்காங்க.
அதான் வலிக்குன்னு சொல்றேன்.
வலிக்காதுல?
இப்ப சொல்றேன், நடந்து வலிக்கும் எனக்கு.
ரத்த டெஸ்ட் வலிக்காது தம்பி. வலிக்காது.
எல்லாருக்கும் வலிக்காது.
அது என்ன ரத்த டெஸ்ட் உனக்கு வலிக்கணும், ஓரா எனக்கு குத்துறது கிடைக்காது, நக்கல் பண்றேன்.
டேய், ரத்த டெஸ்ட் எந்த காலம் வலிச்சிச்சு?
இது இப்படி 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 குத்தி எடுத்துருவாங்க. அது சின்ன பிள்ளையா இருக்காது. நீ அது ரத்த டேய், ரத்த டெஸ்ட்டுக்கே அழுகிறாள்.
குத்துவாங்க.
அப்போ எனக்கு ஓரா குத்தி இருக்கு தம்பி. இது வந்து கிட்டத்தட்ட பாம்பு விஷம்.
மக்களே, இது
விஷம்னா பாம்பு விஷம் இல்ல,
முத்து நடிக்காத முத்து.
பாம்பு கொடுக்கிற அளவுக்கு கடுக்கு. ஆனா விஷம்லாம் ஒண்ணும் கிடையாது. கொஞ்ச நேரத்துக்கு கடுப்பு மட்டும் உயிர் போகும். இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
அதென்ன வீர பரம்பரை, மன்னர் பரம்பரை.
பரம்பரை, மண்ணாங்கட்டி பரம்பரை. எதுல இப்ப எதுல கை வச்ச?
எடுத்து அதை போட்டு.
கொடுக்குதா?
கடுக்குதா? நக்கல் பண்ணுத. சுள்ளு சுள்ளு இருக்குதா?
டேய், இதான்டா கர்மா.
டேய், எனக்கு நகைக்கண்ணுல குத்துனதுக்கு அப்போ கையில குத்துனதுக்கு எப்படின்னா நகைக்கண்ணுல குத்தி இருந்தா
கடுக்கு ஒருபடியே உள்ள சுரு சுரு இருக்குது.
இருக்குதா?
நான் வீடியோ எடுத்து காமிச்சானு எடுக்க போனேன்.
அது ஓர குத்தி விட்டுருந்தா ரத்த டெஸ்ட் ரத்த டெஸ்ட் சொல்லிட்டு போய் அதுவாவே குத்து வாங்கிட்டா. இதுதான்டா கதையில சரியான ட்விஸ்ட். என்னோட கடுப்பையும் வலியவன் சொல்லி புரிய வைக்க முடியாது இவங்கள்ட்ட. பட்டு தான் புரிஞ்சுக்க.
சத்தியமா வேணுக்குன்னு பண்ணல நான்.
கடுக்குதுல.
உள்ள ஒரு சுரு இழுக்கிற மாதிரி இருக்கு.
அதான் விஷம் கடுக்குதுல. எனக்கு நகைக்கண்ணுல குத்தி எப்படி கடுத்துருக்கு.
சரி, சமைங்க, சாப்பிடுவோம்.
நோத்தி தான் கர்மா.
போடா முதல்ல போடா போடா.
மீன் வேற வச்சிருக்கியே.
சேசுராசா உனக்கு
பேச்சாடா பேசுன.
மன்னர் பரம்பரை, மண்ணாங்கட்டி பரம்பரை. நீ தம்பி.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
அதாவது மக்களே, இது வந்து யதார்த்தமா நடந்த சம்பவம். அவர் ஓராவை எடுத்து உங்கள்ட்ட காமிக்கிறக்காண்டி கையை ஓட்டினவரை குத்தி ரத்த டெஸ்ட் எடுத்துட்டு.
இந்த இவனும் ரொம்ப பேசுறானே, இவனையும் ஒரு குத்து குத்து வைங்க.
அடே, இது சாதாரணம்டா.
அடே, இப்ப சாதாரண சொன்னவன் தான் ஓடி போய் தண்ணி குடிக்க போயிருக்கான்.
அவன் பழக்கம் இல்ல, நான் 2-3 நாள் குத்து வாங்கியிருக்கேன்ல.
எனக்கு ஓரா குடும்பம்.
என்னப்பு?
ரத்தம் வந்தா பிரச்சனை இல்லை. எனக்கு ஒன்றும் ரத்தமே வரல. சலம் வைக்க போது பாருங்க, கையை ஆபரேஷன் பண்ண அடுத்த போது.
கடுக்குதா இல்லையா?
சுருன்னு இழுக்குதுன்னு உள்ள மடக்க முடியல, ஒரு வழியா வருது.
சரி, தண்ணி கொடுங்க, நான் தான் குத்து வாங்கினேன்.
ஒரு படியா வருதா? இந்த ஒரு படியா வருது.
இதுக்குள்ள
சரி, என்ன எடுத்து முடிச்சிருக்கீங்களா இல்லையா?
ஏய், இதை சுத்திக்குள்ள
உங்க ஹஸ்பண்ட் வந்து நயக்கானுக்குள்ள குத்து
ஓரால குத்து வாங்கி உயிர் போயிருக்கு.
எந்த அந்த ஓரம் எங்க?
அந்த ஓராவுக்கு பூஜை பண்ண போறியாங்க?
ஆமா.
இந்த ஓரா தான் குத்துச்சு வா.
சொன்னாங்க.
இந்த எனக்கு நீ ஒரு குத்து வாங்க. இந்தா, இந்த ஓரா தான் குத்துச்சு. இந்தா.
இது என்ன வரி வராவா இல்ல?
திமிரு பிடிச்சி தெரியறவங்களுக்குலாம் அப்படிதான்.
அட ஆண்டவனே, நான் திமிரு பிடிச்சி தெரியுறேனா? ஓரா என்னை குத்திருச்சு, அதனால நான் திமிரு பிடிச்சவனா.
உங்களுக்காண்டி தான் உங்களுக்காண்டி சைடிஸ் பண்ண போனா இருக்கு.
அவ வர்றதுக்குள்ள நான் இந்த வேலையை முடிச்சு மசாலா தடவி பொரிச்சு கொண்டு போயிடலான்னு பார்த்தா, நான் நல்லவனுக்கு காலமே இல்ல.
மசாலா தடவி எதுல வலிப்பியா?
கல்லுல.
அடுப்பே இல்ல.
டைல்ஸ் கல்லு எங்க இருக்கு?
நாங்க எதுலயும் பொரிப்போம்.
அப்ப எல்லாரும் இங்க வேலை பார்த்துட்டீங்கன்னா மேல அப்ப எங்களுக்கு யார் வேலை தருவா?
சுண்டி விட்டா நான் சுக்குறேன், சீண்டி விட்டா நான் முக்குறேன்.
சுண்டி விட்டா சுக்குறேன், சீண்டி விட்டா சிக்கிறேனா?
இந்த வீடியோ பார்க்குறதெல்லாம் விற்குவாங்க.
விரட்டி விட்டாம.
சரி, நீ உன் வேலையை முடி.
சரி வா போவோம்.
சரி வா, நம்ம வெட்டுவோம். இந்தா இதை ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுக்கோ.
ஏன் வெட்ட போறிய? சுட தானே போறிய?
இதை வெட்டி பொரிக்க போறேன்.
ஓராம கல்லில் தேய்க்கணும் தெரியுங்களா? அதெல்லாம் உங்களுக்கு போட்டு மேலே உள்ளதை தேய்க்கணும்.
எந்த கல்லுல? அது இப்ப தேய்க்க தேவையில்லை, கழுவும் போது தேய்ச்சி. தேய்ச்சி அவன் குத்து வாங்கி சாப்பிடுறது முள்ளைலாம் மூணு
எல்லாத்தையும் வெட்டிட்டு தேய்ச்சி நல்லா கழுவுங்க.
ஒரு குத்து குத்துறா டேய், ஒரு குத்து குத்துறா டேய்.
அதுக்கு.
ஆசையா தான்டா, என் ஆசையா தான். ஒரு தடவை அவளுக்கு குத்திட்டான். டேய் வாடி
வீடியோ ஆல்ரெடி 5 நிமிஷம், 5 நிமிஷம் எடுத்துட்டான் ஆல்ரெடி.
போடி.
என்ட்ரி மட்டும் 5 நிமிஷம் எடுத்து கட் பண்றா. தம்பிக்கு பிடிச்ச.